அன்பிற்குரியவர்களே, மேய்ப்பன் ஒருவன் தன்னுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அப்போது எதிர்பாராத விதமாக அவன் ஆடு மேய்த்த இடத்தில் பனிப்புயல் அடிக்க ஆரம்பித்தது. அதிலிருந்து தப்பித்துக் கொள்ள தன் ஆடுகளுடன் அருகில் உள்ள குகை ஒன்றில் தஞ்சமடைந்தான். அவனைப் போலவே வேறு சில காட்டாடுகள் அவனுக்கு முன்பே அந்த குகையில் தஞ்சமடைந்திருந்தன. அவற்றின் அழகையும் பருமனையும் கண்டு இடையன் தன் மனதை பறிகொடுத்தான். ஆகவே தான் சேகரித்து கொண்டு வந்திருந்த உணவுகளை அந்த காட்டு ஆடுகளுக்கு போட்டான். புயல் பல நாட்கள் நீடித்ததால் ஒருவரும் வெளியே வர முடியவில்லை. இடையன் தன் சொந்த ஆடுகளை கைவிட்டுவிட்டு எங்கிருந்தோ வந்து அங்கு தங்கியிருந்த ஆடுகளுக்கு தீவனங்களை எல்லாம் போட்டுவிட்டான். அப்பாவியான சொந்த ஆடுகள் உண்ண உணவில்லாமல் பட்டினியால் செத்தன. ஆனால் காட்டு ஆடுகளோ நன்றாக கொழுத்தன. புயல் நின்றது. காட்டாடுகள் இடையனிடம் கூட சொல்லிக் கொள்ளாமல் தங்கள் வழியே செல்ல ஆரம்பித்தது. அப்பொழுது இடையன் பொறுக்க முடியாமல் சொன்னான், அட நன்றி இல்லாத துரோக மிருகங்களே, இதுவரை என் சொந்த ஆடுகளுக்கு கூட உணவிடாமல் உங்களுக்கு உணவிட்டு ஊட்டி ஊட்டி வளர்த்தேனே, அதற்கு காட்டும் கைமாறா இது என்றான். இதை கேட்ட ஆடுகள் சிரித்து கொண்டே சொன்னது, அட முட்டாள் மேய்ப்பனே, நீ முன்பின் யோசியாமல் உனக்கே சொந்தமான உன் உடைமைகளான ஆடுகளை எங்கள் பொருட்டு கைவிட்டாய். இதுபோல நாளைக்கு நீ எங்களையும் கைவிட மாட்டாய் என்பதில் எந்த நிச்சயமும் இல்லையே. எங்களை விட நல்ல ஒரு ஆடுகள் உனக்கு கிடைத்து விட்டால் நிச்சயம் எங்களை கைவிட்டு விடுவாய் அல்லவா என்று சொல்லி சென்றன. இடையன் வெறும் கையுடன் திரும்பி வந்தான். உறவு சொல்லி நம்மை அழைக்க உலகத்தில் எத்தனை பேருண்டு? அதிகம் போனால் ஐம்பதை தாண்டாது. அந்தஸ்து, ஆஸ்தி, பணம், பதவி, செல்வாக்கு இவைகளோடு கூட புதியதாக வரும் உறவுகளுக்காக கடவுள் நமக்கென தந்த சொந்தங்களை மறந்து போகாதீர். அவைகளை விட்டு விலகாதீர். நீதிமொழிகள் இருபத்தி ஏழு பத்து சொல்லுகிறது, உன் சிநேகிதனையும் உன் தகப்பனுடைய சிநேகிதனையும் விட்டு விடாதே என்பதாக. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.